அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் இருப்பவர் 31 வயதான சுசித்த ஜெயவன்ச, குளியாப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவர். கடந்த சில நாட்களாக, கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக இவர் தொடர்பான செய்திகள் தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள் போன்றவற்றிலே முன்பக்கத்தில் வெளிவந்தது. லங்காதீப பத்திரிகையில் தலைப்பு செய்தியாக கூட இவரை காணவில்லை என்ற செய்தி வெளிவந்தது. கடந்த 15 நாட்களுக்கு முதல் தன்னுடைய காதலியின் வீட்டுக்கு செல்றாரு 31 வயதான சுமிதா. தன்னுடைய கடையில் வேலை செய்கிற ஊழியரோட தான் செல்றார். ஊழியர்கிட்ட சொல்கிறாரு, நான் காதலியோட கொஞ்சம் பேசணும், நீங்கள் போயிட்டு ஒரு 1 ஹவரில் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரியாக ஒரு மணித்தியாலயத்துக்கு பிறகு அந்த ஊழியர் வந்து கேட்குறாரு, எங்களோட பாஸ் வந்தார், எங்கே வர சொல்லுங்கன்னு. இல்லை, உங்களோட பாஸ் போயிட்டாரேன்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப என்ன செஞ்சிருக்கிறாரு, அவருடைய சுமிதாவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறார் ஊழியர். அவர் வீட்டுக்கு வந்தில்லை. தேடினாங்க, எல்லா இடமும் தேடினாங்க, கிடைக்க இல்லை. அதற்கு பிறகு போலீசாருக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. காதலியின் தந்தையின் வியாபார ஸ்தலத்தில் வேலை செய்யும் இருவர் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர்கள் சொல்கிறாங்க, சுமித்தை ஏற்கனவே திருமணம் முடித்து விவாகரத்து பெற்றவர். இந்த காதலியை பல வருடங்களாக காதலித்து தற்போது அவள் கர்ப்பமடைந்திருக்கிறார். எனவே சுமிதாவை திருமணம் செய்து கொள்ளும்படி சிங்கித்தி என்ற அவருடைய தந்தை கேட்டிருக்கிறார். இவர் மறுத்திருக்கிறார். மறுக்க அவரை வேன் ஒன்றிலே கூட்டி சென்று கைகளை கட்டி அடித்து புத்தளம் 12 என்ற ஒரு பிரதேசத்திலே ஒரு காட்டு பகுதிக்குள் கொலை செய்திருக்கிறார். ஆனால் அவர்கள்தான் கொலை செய்தார்களா என்பது சந்தேகத்திற்கிடமாக இருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த காதலியின் தந்தையும் தாயும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காதலி கர்ப்பமடைந்திருக்கிறார். இந்த கர்ப்பத்திற்கு காரணம் சுமித்த தான். ஆகவே சுமித்த திருமணம் முடிக்க வேண்டும் என்று தந்தை வலியுறுத்தியிருக்கிறார். சுமித்த மறுக்கவே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், அவர் இறுதியாக மொபைல் ஃபோனை ஆஃப் செய்த இடத்தில் தான் போலீசார் தேடியிருக்காங்க. அது எங்கே என்றால் அந்த இடம்தான் புத்தளம். குளியாப்பிட்டியிலிருந்து புத்தளத்துக்கு கூட்டி சென்றிருக்காங்க. அங்குதான் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்று அவரது சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. காதலி வீட்டுக்கு போகிறது ரொம்ப கவனம்.